தமிழகம் முழுவதுமே, ஏன் இந்தியா முழுவதுமே நம்முடைய தமிழர்களின் ஆன்மீக வேர் தான் பரவி இருக்கிறது. ஒவ்வொரு திருக்கோயில், ஒவ்வொரு கோயிலையும் பார்த்தோம் என்றாலே அதில் இருக்கிற வரலாறு என்ன, அங்கே நிகழ்ந்த அற்புதங்கள் என்ன, அங்கே நடைபெறுகின்ற சிறப்பு வழிபாடுகள் என்ன அப்படின்ட்டு ஒவ்வொரு கோயிலையும் நம்ம ஆராய்ந்து பார்த்தோம் என்றால் அந்த கோயிலில் என்ன வழிபாடுகள் இருக்கின்றன என்பதை பார்த்து முறையாக அதை பின்பற்றினோம் என்றால் நமது வேர்கள் நமக்கு வெளிப்படும், நமது இறை அனுபவங்கள் நமக்கு தொடர்ந்து கிடைத்து கொண்டே இருக்கும். மனிதன் கடவுளாகலாம், இதுதான் சித்தர் நெறி சொல்வது. அதற்கு ஒவ்வொரு கிராம கோயில்களும் சரி, சிவன் கோயில்களும் சரி, எல்லா கோயில்களை தேடி அந்த கோயில்களின் வரலாற்றை பார்த்து அதை பின்பற்றுவதுதான் அந்த வேர்களை தேடுவதும் இறை அனுபவங்களை பெற்று கடவுளாகவே மாறுவதற்கும் உண்டான வழியாகும். நம்ம நோக்கம் இன்றைக்கு ஏராளமான கோயில்கள் இருக்கின்றன. ஆனால் அந்த கோயில்கள் எல்லாம் மனிதர்களுக்கு ஒரு பக்கம் துன்பங்கள் இருந்து கொண்டே இருக்கின்றன. கோயில்களில் கூட்டங்கள் அதிகரித்து கொண்டே இருக்கின்றன, வழிபாட்டு முறைகளும் அதிகரித்து கொண்டே இருக்கின்றன. ஆனால் மக்களுக்கு பிரச்சனைகள் தீர்கிறது என்றால் தீரவில்லை. அப்போ மக்களுக்கு பிரச்சனைகளை தீர்த்து வைப்பதற்கு தான் கோயில்கள் இருக்கின்றன என்றால், கோயில்களில் வழிபாடுகளும் பக்தர்கள் கூட்டமும் பெருகி கொண்டிருக்கிறது என்றால் அப்போ மக்களின் துன்பங்கள் தீர வேண்டும். அப்படின்னா துன்பங்களோடே தான் மக்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அப்போ துன்பங்களை ஏன் தீரவில்லை, அந்த துன்பங்களை தீர்த்து கொள்வதற்கு உண்டான வழிமுறைகள் என்ன அப்படின்ட்டு மக்களுக்கு புரிய வைப்பதற்காகத்தான் நமது பண்டை தமிழர்கள் கூறியது என்ன, அதை செயல்படுத்தணுங்கிறதுக்காகத்தான் இந்த வேர்களை தேடிங்கிற நிகழ்ச்சியை நம்ம ஏற்பாடு செய்திருக்கிறோம்.